வா வா முருகையா வடிவேலழகா.
இப்பொழுது நீங்கள் பார்க்க போது இதுவரை பார்த்திராத ஒரு முருகன் கோவில். சாயி சரணம் யூடியூப் சேனல் பார்த்து பார்த்து நீங்கள் பார்க்காத கோவில்களை பதிவிடுகின்றது. அந்த வரிசையிலே இன்று திருவிடைக்கழி முருகன் கோவில். இதோ காரின் முன்பக்கம் கண்ணாடி வழியே பாருங்கள், கோபுர தரிசனம். திருவிடைக்கழி முருகன் கோவிலின் கோபுர தரிசனம் உங்களது பார்வைக்கு. இந்த கோவிலிலே என்னென்ன சிறப்பு? ஆம், இப்படிப்பட்ட ஒரு மூலவர் சன்னதியை உலகில் நீங்கள் வேறு எங்கும் பார்த்திருக்க முடியாது. மூலவர் முருகன் நின்ற மேனியில் அருள்பாலிக்க, அவர் பின்னாடி அவரின் தந்தை ஈசன் சிவபெருமான் நமக்கு அருள்மழை பொழிகின்றார். பார்க்கும்போது பயம், பார்க்கும்போது பிரம்மாண்டம், பார்க்கும்போது ஒரு பரவசம். ஒரு மூலவர் சன்னதியில் மகனும் தந்தையும் சேர்ந்து நமக்கு அருள் புரியும் அற்புத காட்சி காணத் தவறாதீர்கள். மயிலாடுதுறை திருக்கடையூர் மார்க்கத்தில் திருக்கடையூர் அருகே ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் திருவிடைக்கழி முருகன் கோவில் உள்ளது. உங்களை அரவணைக்கும் ஆசீர்வாதிக்க காத்திருக்கும் கந்தனின் அற்புத தலம் இது. ஊர் பெயர் திருவிடைக்கழி. உன் கண்விழி பார்த்து மெய்சிலிர்த்து போனேனே வேலா முருகனே, என் உடலின் உயிரே. தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை நாட்களில் பக்தர்கள் இக்கோவிலுக்கு நடைபயணமாக வருகின்றார்கள். நீங்கள் அறியாத விஷயம், முருகன் தேவயானைக்கு நிச்சயதார்த்தம் நடந்த தலம் இது. அதனால் திருமண தடைக்கு இது ஒரு சிறந்த பரிகாரத் தலம். இதோ மூலவரை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். முருகப்பெருமான், பின்னாடி சிவபெருமான். தல விருட்சம் குராமரம். சூரபத்மனை வதம் செய்த முருகன் அதன் பிறகு அவனது மகனை இரண்யாசுரனை பராசக்தியின் அருள் பெற்று கொள்கின்றான். அப்பாவம் போக்க முருகப்பெருமான் இத்தலத்திலே குராமரத்தின் அடியில் சிவபெருமானை நோக்கி தவமிருந்து பலனடைந்தார். இங்குள்ள முருகனை திருக்குறாத்துடையார் என கல்வெட்டு சொல்கின்றது. தெய்வானையின் முகம் வெட்கத்தில் திளைப்பது போல் உள்ளது. முருகன் முன் ஸ்படிகலிங்கமும் உள்ளது. உங்களின் ஆன்மீக பயணத்தில் Chitra Balasubramanian. Please subscribe my channel. Thank you very much. Om Muruga, Om Muruga.